Hi friends, good morning. நேற்றைய தினத்தில் நம்ம பெரியவங்களுக்கான நோய் எதிர்ப்பு சக்திக்கான வீடியோ போட்டிருந்தோம். ஸோ இன்றைக்கி குழந்தைகளுக்கான நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்க வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். ஸோ அது என்னதுன்று பார்ப்போம் வாங்க. குழந்தைங்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்க என்ன செய்யணும்னு தெரியுமா? நம்மளுக்கு முதல்ல நம்ம வீட்டையே சுத்தமாக வச்சுக்கணுங்க. நம்மளை சுற்றி இருக்கிற இடம், குழந்தைகள் அதிகமாக பருகக்கூடிய இடம், விளையாடக்கூடிய இடம், இந்த மாதிரி பல வகையான இடங்களை நம்ம என்ன செய்யணும்? குழந்தைகள் தூங்கக்கூடிய படுக்கை அறையிலாக இருக்கட்டும், பெட்ஷீட்டாக இருக்கட்டும், தலையணையாக இருக்கட்டும், எல்லாமே சுத்தமாக இருக்கணுங்க. அதாவது பழமொழி சொல்லுவாங்க, சுத்தம் சோறு போடுன்னு. அதே போல் நம்ம சுத்தமாக இருந்தால் நம்மளுக்கு ஆரோக்கியம் கூடுங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது நம்ம குழந்தைகளை சூழ்ந்து இருக்கிற இடத்த எல்லாமே நம்ம என்ன செஞ்சுக்கணுன்னா க்ளீனாக வச்சுக்கணுங்க. அந்த மாதிரி பிராணிகள் நம்ம வீட்டில் எந்த ஒரு அனிமல்ஸ் வளர்த்தாலும் அந்த குழந்தைங்க கிட்ட அதை அண்டை விடாமல் நம்ம பார்த்துக்கணும். பூனை, நாய், இந்த மாதிரி பெட் அனிமல்ஸ்லாம் நிறைய பேர் வளர்ப்பாங்க. ஸோ அந்த மாதிரி வளர்க்கும் போதெல்லாம் குழந்தைங்க கிட்ட அவாய்ட் பண்ணிக்கணும். ஏன்னா அதன் மூலியமாக அதுங்களுக்கு இருக்கிற இன்ஃபெக்ஷன் நம்ம குழந்தைங்களுக்கு என்ன செய்யும்னா பாதிப்பு உண்டாக்குங்க. ஸோ இந்த மாதிரிலாம் இருக்கும் பொழுது நீங்கள் குழந்தைங்களை பத்திரமா பார்த்துக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை கட்டாயத்தில் இருக்கிறோம். குழந்தைங்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி கூடுறதுக்கு நம்ம உணவு வகைகள் என்ன எடுத்துக்கலாம்னு சொன்னீங்கன்னா, நட்ஸு வகைகள், பால், தயிர், மோர், இந்த மாதிரி, அது மாதிரி அதிகப்படியான கீரை வகைகள், பழங்கள், சிட்ரஸ் பழங்கள், இந்த மாதிரி அதிகமாக குழந்தைங்களுக்கெல்லாம் ஜூஸாக போட்டு நீங்கள் கொடுக்கலாங்க. ஸோ இந்த மாதிரிலாம் இருக்கும் பொழுது குழந்தைங்களுக்கு அதிகமாக வந்து நோய் எதிர்ப்பு சக்தி கிடைக்கும். எளிதில் அவர்களை தாக்கக்கூடிய நோய் எதிர்ப்பு சக்தியினால் ஏற்படக்கூடிய விளைவு என்னென்னா சளி, காய்ச்சல், இருமல் போன்ற அடிக்கடிக்கு நம்மளுக்கு குழந்தைங்களுக்கு ஏற்படும். இதனால் என்ன செய்யணும்? நம்ம அடிக்கடிக்கு உடனே டாக்டர்கிட்ட கொண்டு போவோம், அது மெடிசன்ஸு கொடுப்போம். இதெல்லாம் வந்து தவறான ஒரு பழக்கங்க. ஸோ குழந்தைங்களுக்கு அதிகப்படியாக நோய் எதிர்ப்பு சக்தி இருந்தால் இதெல்லாம் அடிக்கடிக்கு வராது. ஸோ அந்த மாதிரி இருக்கும் பொழுது நம்ம குழந்தைங்கள ரெகுலராக நீட்டாக வச்சுக்கணும். ரெண்டு நேரத்துக்கு சுடு தண்ணி போட்டு குளிக்க வைக்கலாம். மழை நேரமாக இருந்தால், வெயில் நேரமாக இருந்தால் பச்சை தண்ணியில் குளிக்க வைக்கலாம். அதிகப்படியான ஆக்சிஜன் உள்ள இடத்துல குழந்தைங்கள பருக விளையாட விடணும். அந்த மாதிரி குழந்தைங்கள வந்து தூய்மையாக வச்சுக்கணும். ஒரு நாளைக்கு 2 நேரம் பல் துலக்க வைக்கணும். விளையாட்டு வந்தாங்கன்னா கை கால் கழுவ வைக்கணும். சுத்தமான உடைகளை போடணும். குழந்தைங்களுடைய ஆடைகளை வெயிலில் துவைச்சி காய வைக்கணும். இந்த மாதிரி நம்ம எல்லாமே ரெகுலராக ஃபாலோ பண்ணிட்டு வரனால குழந்தைங்களுக்கு என்ன கூடும்னா ஆரோக்கியம் கூடுங்க. அது மாதிரி குழந்தைங்களுக்கு வந்து வெந்நீர் கொடுக்கணும்னு சொல்லுவாங்க டாக்டர்ஸ். வெந்நீர்னால் நல்லா கொதிக்க வச்சு காய வச்சு ஆற வச்சு கொடுக்குறது நோ யூஸுங்க. தண்ணியில் இருக்கிற எல்லா நல்ல பாக்டீரியாவும் கெட்ட பாக்டீரியாவும் சேர்த்து அந்த குழந்தைங்களுக்கு வயிற்றுக்குள்ளே போகும்போது அது தண்ணியோட சக்தியே கிடைக்காது. ஸோ குழந்தைங்களுக்கு வெந்நீர் கொதிக்க வைக்காமல் வெந்நீரை வச்சு நீங்கள் வெது வெதுன்னு அந்த தண்ணியில் பபுள்ஸ் வரும், அந்த டைமில் நீங்கள் ஆஃப் பண்ணிவிட்டு அதை ஆற வச்சு நீங்கள் கொடுத்தீங்கனாலே தண்ணியில் உள்ள சக்தி இருக்குமே தவிர அந்த தண்ணியில் உள்ள கிருமி மட்டுமே செத்து இருக்கும். ஸோ அந்த மாதிரி கொடுக்கும்போது குழந்தைங்களுக்கு அதன் மூலியமாக கூட நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகுங்க. ஸோ இந்த மாதிரி நம்ம ஒவ்வொரு விஷயத்துலையும் குழந்தைங்கள பார்த்து நம்ம க்ளீனாக வச்சுக்கிட்டோன்னா நம்மளுக்கு குழந்தைங்கள ஆரோக்கியமாக வளருவாங்க. வீட்டை வந்து வாரம் 2 நேரம் 3 நேரம் நல்லா டெட்டாயிலோ இல்லை நம்மளுடைய உப்பு, கல் உப்பு போட்டு நல்லா வெந்நீர், எலுமிச்சைப்பழம் ஜூஸ்லாம் பிழிஞ்சு விட்டு அந்த தண்ணியில் தொடச்சி விட்டு வந்திங்கன்னா எப்பேற்பட்ட கிருமியாக இருந்தாலும் வீட்டில் நல்லா இறந்த செல்களெல்லாம் சேர்த்து புதிய வீடாக அப்படியே பளிச்சுன்னு வச்சுக்கிட்டிங்கன்னா குழந்தைங்களுக்கு ஆரோக்கியம் கூடுங்க. ஸோ இந்த மாதிரி எல்லாமே நம்ம ஒவ்வொரு நாளும் குழந்தைங்களுக்கு பார்த்து பார்த்து ஃபாலோ பண்ணிட்டு வந்திங்கன்னா குழந்தைங்க ஆரோக்கியமாக இருப்பாங்க. எந்த ஒரு நோயும் வராமல் பிள்ளைங்களை அணுகாத அளவுக்கு சக்தி அதிகரித்து கொடுக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் என்னுடைய RishaRiya சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இன்னும் பற்பல வீடியோகள் வேணும்னா என்னுடைய கமெண்ட் பாக்ஸில் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், எப்பேற்பட்ட வீடியோ வேணும்னு சொல்லிட்டு அதை நான் கண்டிப்பாக அப்லோட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். பாய். நாளை இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.